கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிலிப்பியர் மூணு பதினாலு, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரமழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். தேவனுடைய மகிமையான திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டவன் ஆபிரகாம். ஆனால் அதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கும் போது பல காரியங்கள் அவனுடைய கவனத்தை திசை திருப்ப நடந்தது. லோத்துவிற்கும் ஆபிரகாமுக்கும் இடையே பயங்கரமான போராட்டங்கள் வந்தது. ஆனாலும் அவன் தன்னை தாழ்ந்து போக தயார்படுத்தி லோத்துவிற்கு எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டான். அதுபோல சாராள் ஆகாரை துரத்தணும், இஸ்மவேலை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அது ஆபிரகாமுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனாலும் ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்டு பெற்று அதை விட்டு கொடுத்தான். எல்லாவற்றிலும் தன்னையும் தன்னுடைய சுய விருப்பங்களையும் அவன் முன்னிலைப்படுத்த விரும்பவே இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் நியமித்த அந்த லக்கை எட்ட முடியாமல் போய்விடுமே என்பதிலே அவன் குறியாக இருந்தான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக வாழ்க்கையிலும் சரி, நாம் சாதனை படைக்க முன்னேறும் போது சுய கௌரவம், சுய உணர்வுகள் இவைகளுக்கு எதிராக பல காரியங்கள் உண்டாகும். சில அநீதிகள் வரும், சில புறக்கணிப்புகள் வரும், சில கௌரவ பிரச்சனைகள் வரும். ஆனால் அங்கே நாம் அதிகமாய் கவனம் செலுத்தும் போது நம்முடைய எண்ணங்கள் சிதறுவதோடு கூட அந்த பிரதான லக்கின் தரிசனம் குன்றி முன்னேறுகிற பலத்தை இழந்து விடுவோம். பிரியமானவர்களே, நாம் சுயமரியாதைக்காக போராடினால் தேவன் நமக்கு நிர்ணயித்த பரிசை ரொம்ப ஈஸியாக நம்ம இழந்துருவோம். ஆகவே அந்த காரியங்களில் கவனத்தை செலுத்தாதபடி ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த பந்தய பொருளின் மேல் ஒரு கவனத்தோடு நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் வைத்த நன்மைகளை ஈஸியாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய மகிமையான பெரிய திட்டத்தை எங்களுக்காக வைத்திருக்கிறீரே. அதிலே நாங்கள் சரியாக சென்று நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற உயர்ந்த பரிசுகளை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. இடையில் வருகிற எந்த குறுக்கீடுகளும் எங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணாதபடி நாங்கள் சரியான பாதையில் செல்ல உதவி செய்வீராக. எங்கள் சுய விருப்பங்களுக்கு இடம் கொடுக்காதபடி பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதில் உறுதியாயிருக்க கிருபை தாங்கப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.